மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக இந்த நாளைக்குரிய வேத பகுதி சங்கீதம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். இன்றைய மன்னாவினுடைய தலைப்பு, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். அவன் பாக்கியவான். கபடற்றவர்கள். நாத்தான்வேலை குறித்து ஆண்டவர் சொன்னார், இதோ கபடற்ற இஸ்ரவேலர்கள். கேட்கிற அருமையான தேவச்சனமே, நாமும் கூட கபடற்றவர்களாய் காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கு. கபடற்றவர்களாய் நாம் எப்போது எப்படி மாற முடிகிறது என்று சொல்லி பார்க்கும்போது, பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்திலே பதினைந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வண்ணமாக, ஜீவ வார்த்தைகளை நீங்கள் பிடித்துக் கொண்டு அந்த வார்த்தையினாலே, இந்த வார்த்தையில் நிலைத்திருக்கிற தேவ பிள்ளைகள் அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, சுடர்களைப் போல பிரபா பிரகாசிப்பார்கள், சுடர்களைப் போல பிரகாசிப்பார்கள். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே கபடற்றவர்களாய், மாயமற்றவர்களாய், உலக அசுத்தங்களுக்கு தப்பினவர்களாய் காணப்படும். வார்த்தை தான் நம்மை மாற்றுகிறது. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை தேவ வார்த்தை உயிர்ப்பிக்கிறது. ஆத்துமாவை உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளது தேவனுடைய வார்த்தை. சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே ஒன்பது எட்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. உங்களை கபடற்றவர்களாய், மாசற்றவர்களாய், குற்றமற்றவர்களாய் மாற்றுவது தேவனுடைய வார்த்தையாய். உங்களிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது ஏதோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினாலே பிதா உங்களிலே மகிமைப்படுவார். ஆம், மிகுந்த கனிகளை கொடுப்பவர்கள் கபடற்றவர்களாய் இருப்பார்கள். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பரலோக ராஜ்யம் அவருடையதாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது.
ஆவியில் கபடற்றவர்களாய், எளிமையானவர்களாய், பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாய் காணப்படுங்கள். கர்த்தருடைய வார்த்தை உங்களை பரிசுத்தமாக்கு. கர்த்தருடைய வார்த்தை உங்களை கபடற்றவர்களாய், உலக அசுத்தங்களுக்கு தப்பினவர்களாய் உங்களை உருவாக்குகிறது, உருமாற்று. வார்த்தை பிடித்துக் கொள்ளுங்கள், நீங்களும் பிரகாசிப்பீர்கள் என்கிறது கொஞ்சமும் சந்தேகம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீ சொன்ன வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களை கபடற்றவர்களாய், உலக அசுத்தங்களுக்கு தப்பினவர்களாய், ஆவியில் எளிமை உள்ளவர்களாய் நீங்கள் நீர் எங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். துமை இருதயத்தோடு உற்சாக மனதோடு உம்மை சேவிக்க, அது நிமித்தமாக உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்கு பேருதவி செய்யும். கரத்தில் அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.